மதில் சுவர். மதில் சுவர் எதற்காக கட்டுகின்றோம்? பாதுகாப்பிற்காக. ஒருவேளை மதில் சுவர் இல்லை என்று வைத்துக் கொள்வோமே, என்ன நடக்கும்? எது வேண்டுமானாலும், எந்த மிருகம் வேண்டுமானாலும் நமது இடத்திற்குள் வரலாம். எதிரிகளும் கூட நமது இடத்திற்கு வந்து நமது பொருட்களை சேதப்படுத்தலாம், கொள்ளையிடலாம், ஏன் நம்மையே கூட அழித்து விடலாம். ஆகவேதான் மதில் சுவர் என்பது மிக அவசியமாக எல்லா இடத்திலும் தென்படுகின்றது. ஆனால் இன்றைய வாசகத்தில் இறைவாக்கினர் செக்கரியா என்ன சொல்கிறார் தெரியுமா? எருசலேமுக்கு மதில் சுவரே தேவையில்லை. ஏன் தெரியுமா? நம்பிக்கையின் அடிப்படையில் ஆண்டவராகிய தேவனே நெருப்பு போன்ற மதில் சுவராக உங்களுக்கு இருக்கின்றார் என்று சொல்கின்றார். ஆகவே உங்களுக்கு மதில் சுவர் தேவையில்லை. இதை அவர் ஏதோ உலகத்தனமாக சொன்னாரா என்று கேட்டால் இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில் பேசுகின்றார். உங்களுக்கு வெளிப்புறத்தை பாதுகாப்பதற்காகத்தானே மதில் சுவர். அப்படி என்றால் உள்ளே இருக்கக்கூடிய கடவுளையும் உனது சுத்தமான எண்ணத்தையும் பாதுகாப்பதற்கு உனக்கு யார் தேவை? நிச்சயமாக ஆண்டவர் தான் தேவை. நல்ல எண்ணங்களையும் மனசாட்சியையும் தூய்மையையும் பாதுகாப்பதற்கு கடவுள்தான் தேவை. கடவுளே உன் மனதில் அமர்ந்திருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? ஆகவே கடவுளை இறுக பற்றிக்கொள். உன் மனதிற்குள் பேய் எந்த காரணத்தை கொண்டும் நுழையவே நுழையாது என்பதைத்தான் செக்கரியா இறைவாக்கினர் என்று சொல்கின்றார். இதேதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொல்கின்றார். ஆட்டுக்குட்டிலுக்கு வாயில் நானே, என் வழியாக நுழைபவர் அனைவரும் நிலை வாழ்வை பெறுவர். மதில் வழியாக நுழைய, வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்பவர் திருடர். அவர்களெல்லாம் இறைவாக்கினர்கள் அல்ல, அவர்கள் நன்மை செய்பவர்களும் அல்ல என்பதை குறிப்பிட்டு பேசுகின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? வேறு வேறு எண்ணங்கள், விவிலியத்தில் இல்லாத எண்ணங்களை நாம் நமக்குள் போட்டுக்கொண்டால் அதெல்லாம் தீமையைத்தான் நமக்குள் கொண்டு வந்து சேர்க்கும், நம்பிக்கையற்ற காரியங்களாகத்தான் அது முடியும். அதே சமயத்தில் இயேசு சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் கடைபிடித்தால் இயேசுவே நமது மனதிற்கு வேலியாக இருப்பார், நெருப்பு வேலியாக இருந்து நமது விசுவாசத்தை பாதுகாப்பார் என்பதைத்தான் சொல்கின்றார். ஆகவே இயேசு சொன்ன வார்த்தைகளை மட்டுமே இறுக பற்றிக் கொள்வோம். அதுவே நமக்கு நமது மனசாட்சிக்கு வேலியாக இருந்து நம்மை பாதுகாக்கும்.